வணக்கம் திரு முனவர் பாஷா.
சார் வணக்கம் சார். வணக்கம் சார்.
TASMAC இல் மிகப்பெரிய முறைகேடு, இந்த முறைகேடு என்பது ஒரு ஒரு சூறையாடி இருக்காங்க அந்த துறையை அப்படிங்கிறதெல்லாம் குற்றச்சாட்டு வருது. உங்கள் பார்வை என்ன சார்?
சார், ஆயிரம் கோடி ரூபாய் TASMAC இலே மிகப்பெரிய ஊழல் நடந்திருக்கிறது என்று சொல்லி தமிழ் மாநில காங்கிரசின் சார்பிலே இந்த ஊழலுக்கு காரணமானவர்களை உடனடியாக கைது செய்து சிறையில் அடைக்க வேண்டும், அந்த பணத்தை மீட்டெடுக்க வேண்டும் என்பதற்காக தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் ஜி கே வாசன் தலைமையில் மாவட்ட ஆட்சித்தலைவர் முன்னால் ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் நடத்தினோம். இன்றைக்கு ஆயிரம் கோடி ரூபாய் மக்களுடைய வரிப்பணம் அது கொள்ளையடிக்கப்பட்டிருக்கிறது. இந்தி கூட்டணியை பொறுத்தவரை ஆட்சியிலே இருந்த அவர்களெல்லாம் எதிலே கொள்ளையடித்திருக்கிறார்கள் என்று சொன்னால் மதுபானத்தின் மூலமாகத்தான் கொள்ளையடித்து ஆட்சியை இழந்திருக்கிறார்கள். அது அரவிந்த் கெஜ்ரிவாலாக இருந்தாலும் சரி, சத்தீஸ்கர் முதலமைச்சராக இருந்தாலும் சரி, இவர்களெல்லாம் இன்னும் சொல்லப்போனால் நம்முடைய கவிதா அவர் மதுபான கொள்ளையிலே ஈடுபட்டு கைது செய்யப்பட்டு சிறைக்கு சென்றார். இந்த ஆயிரம் கோடி ரூபாய் ஊழலை பொறுத்தவரை யார் குற்றவாளி என்பதை சுலபமாக புரிந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு அந்த ரித்தீஷும் ஆகாஷ் பாஸ்கரும் ஈடுபட்டிருப்பதன் மூலமாக இவர்கள் யாரோடு பள்ளித்தோழர்களாக இருந்தார்கள் என்பதை பார்க்கின்ற பொழுது மரியாதைக்குரிய தமிழகத்துடைய துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலினோடு பள்ளி தோழர்களாக இருந்தார்கள் என்பது தெரிய வருகிறது. அவருடைய விசாகனுக்கும் ரித்தீஷுக்கும் விசாகனுக்கும் ஆகாஷுக்கும் இடையிலே நடந்திருக்கின்ற அந்த உரையாடல்களை எல்லாம் பார்க்கின்ற பொழுது எந்த அதிகாரத்தின் அடிப்படையிலே இவர்கள் சொல்வதை விசாகன் கேட்டு செயல்பட்டார் என்பதையெல்லாம் பார்க்கின்ற பொழுது கண்டிப்பாக அதிகார வர்க்கத்திலே முதலமைச்சருடைய நாற்காலிக்கு பக்கத்திலே அமர்ந்திருக்கின்ற துணை முதல்வருடைய துணையோடு தான் இந்த ஊழல்கள் நடந்திருக்கிறது. தமிழகத்து மக்களை பொறுத்தவரை சரியான நேரத்திலே முடிவெடுக்க வேண்டிய காலகட்டாயம் உருவாகி இருக்கிறது. நம்முடைய மரியாதைக்குரிய பாக்கி சொன்னார், ரியல் எஸ்டேட், அதை போல திரைப்படத்துறை, அதை போல இந்த மதுபானம், இந்த மூன்றிலும் யார் ஆதிக்கம் செலுத்துகிறார்கள்? ரியல் எஸ்டேட்டை பொறுத்தவரை மருமகன் கட்டுப்பாட்டிலே இன்றைக்கு ரியல் எஸ்டேட் நடந்து கொண்டிருக்கிறது. திரைப்படத்துறையை பொறுத்தவரை ரெட் ஜெயிண்ட் மூவிஸ் அவர்கள் நினைத்தால்தான் தியேட்டரே கிடைக்க முடியும். இன்றைக்கு மரியாதைக்குரிய விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பித்திருக்கிறார் என்று சொன்னால் அதற்கு முக்கிய காரணமே அவருடைய திரைப்படத்தை வெளியிடுவதற்கு கூட தியேட்டர் கிடைக்காத ஒரு சூழ்நிலையை ரெட் ஜெயிண்ட் மூவிஸ் உருவாக்கினார்கள். அதன் காரணமாகத்தான் திரைப்படத்துறையிலே தன்னுடைய ஆதிக்கத்தை செலுத்தி கொண்டிருக்கின்ற ரெட் ஜெயிண்ட் மூவிஸுடைய உரிமையாளரை களம் காண வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் நண்பர் விஜய் அவர்கள், நடிகர் விஜய் அவர்கள் தவெக என்ற கட்சியை தொடங்கியிருக்கிறார். அதுபோலவே மதுபானத்தை பொறுத்தவரை நண்பர் அதிமுகவுடைய நண்பர் பாபு அவர்கள் சொன்னதைப் போல மதுபான ஆலைகளை பொறுத்தவரை திராவிட முன்னேற்ற கழகத்துடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள், முன்னணி தலைவர்கள் இவர்கள்தான் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த மதுபான ஆலைகளை அவர்கள் மீண்டும் கோடி கோடியாக கொழிக்க வேண்டும் என்பதற்காக மக்கள் தலையிலே அதை கட்டி கட்டணத்தை உயர்த்தி கொடுத்து பாட்டிலுக்கு பத்தாயிரம் பத்து ரூபாய் என்று பெற்று முப்பது ரூபாய் வரை பெற்றிருக்கிறார்கள். சில சில இடங்களிலே சில இடங்களிலே எலைட் பார் என்ற பெயரிலே லைசன்ஸே இல்லாத பார்கள், இப்படி ஏராளமான முறையிலே மதுவிலே கொள்ளையடித்து இருக்கின்ற இந்த ஆட்சியை முடிவு கட்ட வேண்டிய நேரம் வந்திருக்கிறது. ஆயிரம் கோடி ரூபாய் கொள்ளையடித்திருக்கிறார்கள் இவர்கள் என்று சொன்னால் இது யாருடைய நேரடி பார்வையில் இது நடந்திருக்கிறது? இந்த கொள்ளைக்கு யார் பொறுப்பேற்க வேண்டும் என்று சொன்னால் அது மரியாதைக்குரிய முதலமைச்சர் தான் இதற்கு பொறுப்பேற்றாக வேண்டும். ஏனென்று சொன்னால் அவர் தலைமையில் இருக்கின்ற ஆட்சியிலே தான் இந்த கொள்ளை நடந்திருக்கிறது. அரவிந்த் கெஜ்ரிவால் கைது செய்யப்படுவதற்கு முன்னால் மனோஜ் மணி மனிஷ் சிசோடியா கைது செய்யப்பட்டார். அதுபோல மனிஷ் சிசோடியா கைது செய்யப்பட்டதைப் போல முதலாவதாக கைது செய்யப்பட வேண்டியவர் யார் என்பதை, யாருடைய பள்ளி தோழர்கள் இன்றைக்கு தலைமறைவாகி இருக்கிறார் என்பதை வைத்து பார்த்து முதலிலே கைது செய்யப்பட வேண்டியவர் அவராகத்தான் இருக்க முடியும். அப்படி செய்யப்படுவதன் மூலமாக அடுத்து சிறைக்கு செல்ல வேண்டியவர் யார் என்பதை கண்டிப்பாக மக்களே தீர்மானித்துக் கொள்வார்கள். இது சாதாரணமான கொள்ளை அல்ல. ஆயிரம் கோடி ரூபாய் ஏழை எளிய மக்களுடைய பணம், தினசரி உழைத்து சம்பாதிக்கின்ற பணத்தை தன்னுடைய சோர்வை போக்கிக் கொள்வதற்காக மது அருந்தி அதன் மூலம் அவன் ஈட்டிய பணத்தை எல்லாம் மதுவிற்கு கொடுத்துவிட்டு கடைசியில் குடும்பமே பட்டினி கிடக்கக்கூடிய ஒரு சாபக்கேட்டை உருவாக்கி இருக்கின்ற இந்த மதுவின் மூலம் கொள்ளையடித்திருக்கிறார்கள் என்று சொன்னால் தங்களுடைய பணத்தை இழந்திருக்கின்ற அடித்தட்டு மக்கள் இந்த ஆட்சிக்கு எதிராக கிளர்ந்தெழ வேண்டிய கட்டாயம் இன்றைக்கு உருவாகி இருக்கிறது. ஏனென்று சொன்னால்
பேசலாம். இன்னொரு சில தகவல்கள் வருது, அதிகாரப்பூர்வமற்ற தகவல். ஆனால் அது நிறைய அரசியல் விமர்சகர்கள் அந்த கருத்தை முன்வைக்கிறாங்க. திமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை TASMAC கை வைத்து தான் எதிர்கொள்ள போகிறார்கள். அந்த நிதி வருகிற சோர்ஸை வந்து முற்றிலுமாக நிறுத்துவதற்காக ஒரு முயற்சி அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு ஒரு தேர்தலையே எதிர்கொள்கிற அளவுக்கான நிதி இந்த இதன் மூலமாக வருமா? TASMAC மூலமாக வருவதற்கு வாய்ப்பு இருக்கா?
ஏற்கனவே இப்படி ஒரு தேர்தலை சந்திப்பதற்கான நிதியை செந்தில் பாலாஜி திராவிட முன்னேற்ற கழக தலைமையிடம் கொடுத்ததனால்தான் யாரை தான் ஆட்சிக்கு வந்தால் முதலாவதாக கைது செய்வேன் என்று கொக்கரித்தாரோ அதே செந்தில் பாலாஜியை திமுகவிலே இணைத்து கொண்டு அமைச்சராகவும் ஆக்கி அவர் கொண்டு வந்து கொடுத்த பணத்தையும் பெற்றுக்கொண்டார். எனவே TASMAC என்பது அவர்களுக்கு பணம் கொழிக்கின்ற ஒரு இடமாக இருக்கிறது. அதை வைத்து இந்த தேர்தல் களத்தை சந்தித்து விடலாம். இன்றைக்கு அந்த கூட்டணி கட்சிகளை பொறுத்தவரை திராவிட முன்னேற்ற கழகம் கொடுக்கின்ற அந்த பணத்தை வைத்துத்தான் தேர்தலை சந்திக்கிறார்கள் என்பதை கடந்த தேர்தலுக்கு முந்தைய தேர்தலில் வருமான வரித்துறைக்கு கொடுத்த கணக்கிலே எந்தெந்த கட்சிக்கு எத்தனை கோடி கொடுத்தோம் என்று கணக்கு சொல்லியிருக்கிறார்கள். ஏதோ திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி அப்படியே இன்டாக்டாக இருக்கிறது என்று சொன்னால் அதற்கு காரணம் தேர்தலினுடைய செலவும் ஒட்டுமொத்தமாக இந்த மதுபானத்தின் மூலம் கிடைக்கின்ற கொள்ள கொள்ளை பணத்தை வைத்து செலவு அளிக்கின்ற காரணத்தால் இது செய்கிறார்கள். இன்றைக்கு இடியின் மூலம் நடந்திருக்கின்ற அமலாக்கத்துறையினுடைய ரெய்டு என்பது இவர்களுடைய ஆணிவேரையே கண்டுபிடித்து எப்படி அரவிந்த் கெஜ்ரிவால், மணீஷ் சிசோடியா சிறைக்கு அனுப்பப்பட்டு அவருடைய முகமுடி கிழிக்கப்பட்டதோ அதை போல திராவிட முன்னேற்ற கழகத்துடைய முகமுடியை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு முன்னாலே இந்த இடி ரெய்டின் மூலமாக மதுபானத்திலே TASMAC மூலமாக அடித்திருக்கின்ற கொள்ளையையும் அந்த கொள்ளை பணத்திலே பிடுங்க வேண்டியதை பிடுங்கிவிட்டு மத்திய அரசாங்கம் கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் அப்பாவி ஏழை எளிய மக்கள் உழைத்து சம்பாதிக்கின்ற பணத்தை மதுபானங்களின் மூலமாக பறித்துவிட்டு அவர்களை ஓட்டாண்டிகளாக்குகின்ற இந்த திராவிட முன்னேற்ற கழகத்துடைய TASMAC கொள்ளை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும். அந்த
பேசலாம் சார், நன்றி.